எல்லாம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் சும்மா அந்த நிற்கிற இடம் வந்து பார்த்தோம்னா சரியா இணுவில் பர்ராயசர புள்ளி இது வந்து பார்த்தோம்னா பனை மர வழிகளால் போகிறோம். பனை மரம் கூடிய கோண்டாயில் கூடிய மஞ்சத்தடி முருகன் கோயில் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இங்கே இருக்கும் கிளைமேட் நல்லா இருக்கு. அதில் இந்த இடமெல்லாம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கழுவி விட்டு தூரத்தில் வந்துட்டு ஒரு இது ஒன்று தெரியுது பாருங்க, ஒரு குளம் ஒன்று தெரியுது. ஏ மொத்தமாக நினைஞ்சிட்டேன். ஆனால் வந்துட்டு
Hi viewers, welcome back to channel Brand Media. நான் இந்த காலையில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொல்லி நம்ம உங்கள் எல்லாரும் தெரியும் வந்துட்டு இப்போ மா கார்த்திகை மாதம் தானே. ஸோ இதில் வந்து மழை காலம் தானே, மழை தொடர்ந்து பெஞ்சு கொண்டிருக்கும். ஸோ அந்த வகையில் வந்து நாங்கள் நேற்று ஒரு காணொலி போட்டாங்க. அந்த காணொலியிலேயே சொன்னாங்க தேவைக்கு தான் மழை நல்லா பெய்ய போது அதுக்கேற்ற மாதிரி கிளைமேட் இருக்குன்னு சொல்லி. ஸோ அந்த மழை தான் வந்து இடைவரை வந்து பெஞ்சு கொண்டிருக்கு. ஸோ இப்போ இந்த மழையில் வந்து பார்த்தோம்னா பார்க்க போகிற முக்கிய விஷயம் வந்துட்டு மழை பெய்யறதை காட்டப்படுறது. மழை பெஞ்ச அப்புறம் வந்து இந்த இடங்கள் வந்துட்டு எப்படி ஒரு அழகாக இருக்குன்னு சொல்லியும் அது எப்படி வடிவாக இருக்குன்னு சொல்லியும் அந்த இடத்த பார்க்க போகிறோம். ஏன்னு சொல்லி சொன்னோம்னா இங்கே யாழ்ப்பாணத்தில் கோண்டாவில் இணுவில் கொக்கியில் அந்த கோயிலெலாம் வந்து பார்த்தோம்னா மழை விட்டதுக்கு பிறகு வந்து இந்த ரோட்டில் போனாலே ஒரு நல்ல ஒரு என்ன சொல்ல ஒரு நல்ல ஒரு ஃபீலிங் ஒன்று வரும். கூடுதலாக அந்த மாதிரி இடங்கள் வந்துட்டு தான் நான் உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். வாங்க காலில் போயிட்டு என்ன வேணும்னு சொல்லி இடங்களை பார்க்கலாம்.
இப்போ வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா சரியாக ஏழு இது எட்டு மணி ஆகுது. ஆனால் வந்துட்டு இப்போ வானத்தை பார்த்தா எட்டு மணி மாதிரி இல்லை. நான் ஏற்கனவே ராத்திரி காணொலியில் போட்ட நாங்கள் ஆனால் இன்றைக்கு ஃபுல்லாக மழையாக இருக்க வேண்டிய இன்றைக்கி விடிய ஆறு மணிலேருந்து மழை பிடிச்சிட்டுது. இப்போ அதை பார்க்க உங்களுக்கு தெரியுது என்ன மழைன்னு சொல்லி. வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இங்கே இருக்கும் கிளைமேட் நல்லா இருக்குது. ஆனால் ஏன்னா மழை தான் பெஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ கிளைமேட் நல்லா இருந்தாலும் மழை பெஞ்சு கொண்டு இருக்குது. அப்படி இந்த பக்கத்தில் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னாலும் இஞ்சாலி பக்கமும் இந்த மரங்கள் வயல்வெளி இருக்குது தானே. ஸோ அந்த பக்கத்தில் கொஞ்சம் கிளைமேட் நல்லா இருக்குது. ஆனால் என்ன இந்த இருட்டாக இருக்கிறது தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. சரி, உங்களுக்கு கொஞ்சம் கிட்ட போய் இந்த தோட்டம் ஒன்று உழுது இருக்கணும், அந்த இடத்த காட்டுற பாருங்க. தோட்டம் உழுது இருக்கணும். இந்த தோட்டம் நேற்று உழுதவை இப்போ இன்றைக்கு வந்து பார்க்க உங்களுக்கு தெரியுது எப்படி இந்த தோட்டம் வந்து உழுத இடம் இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி. இதெல்லாம் வந்து பார்க்க இந்த கிளைமேட்லாம் நல்லா இருக்குது. ஆனால் என்ன இருட்டாக இருக்கிற பிரச்சனை. இனி மழையும் இனி கார்த்திகை தானே, இனி பெஞ்சு கொண்டே இருக்கும் தொடர்ந்து. சரி, உங்களுக்கு இப்போ உங்களுக்கு கொஞ்சம் இடத்த காட்டுறோம், பார்ப்போம். இன்றைக்கு எத்தனை மணி நேரம் மழை இருக்குது, அத்தனை மணி வரைக்கும் உங்களுக்கு காட்டுவோம்னு பார்க்குறேன். சரி, ஓகே. அடுத்ததில் வேறு ஒரு இடத்துலையோ இல்லை இந்த இடத்துலையோ இல்லை கிளைமேட் மா டைம் மாறிக்க அடுத்த சேர்க்குறோம். பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இப்போ வந்து மழை பிளத்து விட்டது. இப்போ இவ்வளோ நேரம் கொஞ்சம் மழை குறைவாக இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தா நல்லா பிளத்துட்டுது. சரி, இப்படியே பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குது இருக்கும் போதான்னு சொல்லி. இன்றைக்கு கிளைமேட் இப்படியே சில் கிளைமேட் தானா, ரெய்னியாக தான் இருக்குதா இல்லை எதுவும் வெயில் இருக்குதான்னு சொல்லி தெரியல. இந்த பக்கம் தான் நந்தாவில் பக்கம் போகிற ரோட்டு. சரி, பார்ப்போம் உங்களுக்கு நான் காட்டிட்டு. மக்களை நாங்கள் வந்து பார்த்தோம்னா மார்னிங் வந்து மழை பெய்ய உங்களுக்கு காட்டினேன். இப்போ வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் மழை கொஞ்சம் விட்டு இருக்குது, பெய்யல முழுசாண்டு இல்லை, தூரம் வந்து இருந்தாலும் வந்துட்டு இப்போ வலிக்கிடுவோம். இப்போ வந்து பார்த்தோம்னு சொன்னால் பத்தரை ஆச்சு. ஸோ இந்த இடங்களை காட்டிக்கொண்டு போகிறோம் வாங்க. பார்த்தோம்னா நேரம் சரியாக பதினோரு மணி ஆகுது. ஆனால் இன்னும் வந்துட்டு இந்த இடத்துல அந்த கிளைமேட் வந்துட்டு அந்த நார்மலாக வரே இல்லை. ஒரு குளிரான கிளைமேட்டாகவும் அதே மாதிரி வந்துட்டு பார்க்க அந்த கொஞ்சம் இதாக இருக்குது. என்ன சொன்னால் வழக்கமாக வந்துட்டு இது வெயிலாக இருக்கும். ஆனால் இப்போ வந்துட்டு ஒரு குளிர் கிளைமேட்டில் இருக்குது. அதில் இந்த இடமெல்லாம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கழுவி விட்டு ஒரு என்னென்னு சொல்ல எல்லாத்தையும் கழுவி விட்டு ஒரு மாதிரி எப்படி இதாக கிடக்கு. மற்ற எங்கால பக்கம் எல்லாம் பார்க்க தண்ணியை நிற்கிது. மற்ற இது எல்லாம் வந்து பார்த்தால் இது வந்துட்டு உழுது போட்டு கட்டி கிடக்கிற, அதாவது வரப்பு கட்டி கிடக்கிற காணி தான். இதுவும் வந்து பார்க்க நல்ல ஒரு என்னென்னு சொல்ல அந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இன்றைக்கு இதுதானே. அப்படியே இங்கே வயலுக்கு தண்ணியை நிற்கிது. அப்படியே நான் இதால் போயிட்டு உங்களுக்கு மிச்ச இடத்த காட்டுறேன் பாருங்க. இந்த இடமெல்லாம் வந்துட்டு அந்த என்னென்னு சொல்ல அந்த ஒரு சொர்க்கமாக இருக்குது. நேற்று கூடி ஒரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருந்தார், இதுதான் வந்துட்டு சொர்க்கம், இந்த டைம்லாம் நித்திர கொண்டால் சும்மா அந்த மாதிரி இருக்கண்டா. அதே மாதிரி தான் இங்கேயும் வந்துட்டு இந்த மழையை விட்டு இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு கிளைமேட் தான். ஆனால் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மழை வரும் நினைக்கிறேன். என்றால் மழை இந்த வானத்தை பார்க்க மேகமூட்டத்தோட ஒரு இதாக தான் இருக்குது. சரி, நான் உங்களுக்கு போய் போகிற வழியில் இருக்கக்கூடிய இடத்தையும் மற்ற கொஞ்சம் தூரம் தள்ளி வேறு எங்கேயாவது இடங்கள் இருந்துச்சுன்னு சொன்னால் அதையும் வடிவம் உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுகின்றது. காட்சியாக தான் இருக்குது. வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம் என்றால் கோண்டாயில் கூடிய மஞ்சத்தடி முருகன் கோயில். இங்கேயும் வந்து பார்க்க அந்த என்ன சொல்கிற சொர்க்கமாக இருக்க தண்ணியெல்லாம் ஃபுல்லாக மழை வடை நிற்கிது. அதோட வந்துட்டு அந்த தண்ணின்ற இதில் கோயிலை பார்க்க அந்த கோயிலை பின்பம் இருக்க நல்ல ஒரு இதாக இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு மழையினுடைய கொடைன்னு சொல்லலாம் இதுக்கு நடந்தது. அப்படியே நாங்கள் இதால் போவோம். இது வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் மழையினுடைய கொடை தான், வேறு ஒன்றும் இல்லை. மழையில் வந்துட்டு நிறைய பேருக்கு வந்துட்டு மழை நனைஞ்சா காய்ச்சல் வருது அதுன்னு சொல்லி நிறைய உடல் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் இங்கே வந்துட்டு பார்க்க ஃபுல்லாக இதுவும் ஒரு நன்மை ஒன்று இருக்குது. மழைக்கு பிறகு ஒரு அழகொன்றை கொண்டு வரும் உலகத்துக்கு, இது அந்த சூழலுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம் என்றால் இனித்தான் இங்கே பக்கம் வானம் பயத்த காணிகளில் வந்துட்டு கூடுதலாக யாழ்ப்பாணம் இருக்குது. அதனால் வந்து இங்கே பக்கம் இனி விவசாய செய்கைகளும் மற்ற பயிர் செய்கைகளும் வந்து தொடங்கிடுவினம். அப்படி உங்களுக்கு இதால் போகிறதே வந்துட்டு என்னென்னு சொன்னால் அந்த ஒரு சொர்க்கத்தின் இது மாதிரியே லைட்டாக இருக்குது. அது இப்படித்தான் வந்து நிறைய இடங்கள் இருக்குது. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு இதில் காட்ட முடியாத வரைக்கும் காட்டுவோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் நிறைய இடங்களை பார்க்கலாம். எல்லாம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் சும்மா அந்த மாதிரி என்னென்னு சொல்ல அப்படி ஒரு இருட்டாயிட்டுது. நினைக்கிறேன் பெரிய ஒரு மழை ஒன்று ரங்க போகிறோம், அதுக்கான அறிகுறி தான் இந்த இருட்டு. பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஃபுல்லாக இருக்குது. மழை ரங்க போகுதுன்னா ரங்கிட்டு தான் நினைக்கிறேன். தூர விழ தொடங்கிட்டு சரி பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருப்போம். சரி, ஒரு இடத்துலையும் பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லி. இது வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம் என்றால் கோண்டாவில் புகையிரத நிலையம் ரயில்வே ஸ்டேஷன் இங்கே இருக்குது. அப்படி எங்கேயாவது வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இதுவும் வந்துட்டு நல்ல ஒரு சொர்க்கமாக தான் இந்த இடம் தான் இருக்குது. இது வந்துட்டு ஒரு சிவனும் அம்மாவையும் சேர்ந்த ஒரு கோயில் உண்டு. சிவனும் கோயில் ஒன்று சிவனும் அம்மையும் ஒன்றா இருக்கக்கூடிய கோயில். அது இது வந்து பார்த்தீங்கன்னா பனை மர வழிகளால் போகிறோம். பனை மரம் நிறைய வந்துட்டு ஒரு என்ன சொல்ல நிறைஞ்ச ஒரு சொர்க்கமாக இருக்குது.
பட் இப்போ வந்து மழை பெய்ய தொடங்கி விட்டது. இதுதான் இங்கே இன்றைக்கு இருக்கிற சிக்கல். ஒன்று மழை ஃபுல்லாக பெய்யணும், இல்லை பெய்ய விடணும். தொடர்ந்து பெய்யுது விடுது அப்படின்னு சொல்லி சினுங்கி கொண்டிருக்குது மழை. சரி, ஓகே, நாங்கள் இதால் போயிட்டு பார்ப்போம். தான் இங்கே வந்துட்டு இந்த மழை வந்துச்சுன்னா தான் இங்கே தோட்டச்செய்கள் பயிற்சிகள் நடக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க. இங்கே வந்து பார்த்தோம்னா தோட்டச்செய்கள் நடந்து கொண்டு இருக்குது. இப்போ இது வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா மருதனாமடத்துக்கு அருமை அருகில் உள்ள ஒரு கேகஸ் வீதி. கேகஸ் வீதியில் வந்து மருதனாமடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய தோட்டச்செய்கை சரியாக சொல்லணும்னா இனிமேல் தியேட்டர் அடியோன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து மழை பெய்யுது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. கீழே இருக்கிற தண்ணியெல்லாம் பார்க்க தெரியும்னு நினைக்கிறேன். என்ன சொல்லி சொன்னால் மழை இப்போ தான் லைட்டாக தூரல்னு தொடங்கி தூரல்லேருந்து மழையாக பெய்ய தொடங்குது. இன்னும் கொஞ்சம் பிளக்கு நினைக்கிறேன். பிளத்துச்சுன்னு சொன்னால் காட்டுறேன் பாருங்க. நாங்கள் நிற்கிற இடம் வந்து பார்த்தோம்னா சரியாக இனிமேல் பரராஜேஸ்வர பிள்ளையார் கோயிலுக்குள்ள நிற்கிறோம். இங்கே வந்து பார்த்தோம்னு சொன்னால் மழை பெய்ய தொடங்கி விட்டது. உங்களுக்கு அந்த விஷுவலில் தெரியும்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ கோயிலுக்கு முன்னுக்கு இவ்வளோ ஒரு மழை பெய்யுதுன்னு சொல்லி பார்ப்போம். இங்கே கூட வந்துட்டு நிறைய பேர் மழைக்குள்ள இதுக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம். என்ன சொல்லி சொன்னால் மழைக்கு திரும்பி கொண்டிருக்கிறோம். மற்றபடி இங்கே வந்தாலும் மழை இணைப்பிலத்து கொண்டிருக்கிறது. அப்படி இங்கே வந்து பார்த்தோம்னா பிரராஜேஸ்வர பிள்ளையார் கோயில். சரி, பிள்ளையாரை பார்த்தாச்சு. நீ அப்படியே போயிட்டு அண்ணனை பார்த்தா தம்பியை பார்க்க தான் வேணும். சரி, தம்பியை பார்த்துட்டு அப்படியே உங்களுக்கு அங்கே காட்டுறேன். கந்த இனியில் கந்தசாமி கோயிலுக்கு முன்னே நிற்கிறோம். இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா மழை கொஞ்சம் விட்டுருக்கு. மரங்கள் இருக்கிறதால வந்து மழை விட்டுருக்கு நினைக்கிறேன். என்ன இங்கே வந்துட்டு ஒரு இடத்துல நல்லா மழை பெய்யுது, ஒரு இடத்துல வந்துட்டு மழை குறைவாக இருக்குது. எல்லா மாதிரி தான் பிரச்சனையாக இருக்குது. சரி, இப்படி பார்ப்போம் என்ன சொல்லி காட்டிட்டு வந்து போவோம். இப்போ நிற்கிறேன்னு சரியாக வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம் என்றால் கேகேஎஸ் ரோட்டில் நிற்கிறேன். சரியாக வந்துட்டு இணுவில் கொண்டாவில் அந்த பகுதியில் வந்து நிற்கிறேன். இப்போ இதில் வந்துட்டு மழை தூறி கொண்டு இருக்கு. ஆனால் என்ன இந்த பேக்ரவுண்டுக்கு வந்துட்டு உங்களுக்கு விளங்காதுன்னு சொல்லி நினைக்கிறேன். இங்கே அந்த தண்ணி நிற்கிற இடத்துல வேறுங்க மழை தூறி கொண்டு இருக்கு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் ஃபுல்லாக நிற்கிது. அதே மாதிரி இது வந்துட்டு பார்த்தோம்னால் இணுவில் பகுதிக்கு போகக்கூடிய இடங்கள் தான். சரி, நான் அப்படி இந்த மாதிரி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. என்ன நம்ம மழை சிலவில் பெய்யுது, சிலவில் விடுது, சிலவில் பெய்யுது, சிலவில் விடுது. அந்த ஒரு கிளைமேட்ல தான் வந்துட்டு இங்கே மழை இருக்குது. சரி, உங்களுக்கு கிடக்கிற வரையும் காட்டுறேன் பாருங்க வடிவா. இந்த இடம் வந்து பார்த்தோம்னா சரியாக மெல்வம் இடத்துக்குள்ளே வர்றேன். இங்கே வந்து பார்த்தோம்னா மழை இப்போ தூறல் விழுந்து கொண்டு இருக்கு. ஃபுல்லாக வந்துட்டு மழை விடியலை, ஆனால் வந்துட்டு அந்த தூறல்லாம் விழுந்துட்டு இருக்கு. ஸோ அதால் வந்துட்டு கொஞ்சம் பரவாயில்லாம போகக்கூடியா இருக்குது. ஆகலாம் கடும் மழையான்னு சொல்லி சொன்னால் வேற மேலே என்னன்னு சொல்லி சொன்னால் இந்த நாங்கள் உடம்பு கொஞ்சம் பார்க்கத்தானே உங்களுக்கு லைட்டாக காய்ச்சல் போட தொடங்கிட்டுது. ஸோ இப்போ இது வந்துட்டு எனக்கு தேவைன்றதால வேறு இடங்களை வந்து கவர் பண்ணிட்டு உங்களை காட்டுவோம்னு வந்தது. ஸோ அப்படியே வந்தாச்சு. இது வந்துட்டு பார்த்தோம்னா மல்வத்தில் இருக்கக்கூடிய மீன் சந்தை இங்கே தான் இருக்குது. அப்படி இதாவில் போயிட்டு உங்களை காட்டுற மாதிரி இருக்குது. என்னம்மா இந்த இடங்கள் மாறி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். இது வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னால் இது சுதுமலைக்கும் இதுக்கும் இடையில ஒரு இடம் உண்டு. இங்கேயும் வந்து பார்த்தோம்னா ஃபுல்லாக அந்த தண்ணியில் நின்று ஒரு இதாக தான் இருக்குது. இது வந்துட்டு என்ன சொல்ல அப்படி தண்ணி ஒரு அப்படி இடம் உண்டு அது. மற்ற அந்த இடங்களும் வந்து பார்க்க நல்ல ஒரு இந்த கழுவி விட்டு அந்த தென்னை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இந்த இடமெல்லாம். ஸோ அதுக்காக தான் இந்த இடத்த உங்களுக்கு காட்டிக்கிட்டு போகிறேன். மற்றது இதெல்லாம் வந்து பார்க்க என்னன்னு சொன்னால் ஒரு என்ன சொல்ல ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் திரும்ப சொல்ல ஒரு புத்துணர்ச்சியான ஒரு இடம் மாதிரி இங்கே இருக்குது. சரி, அப்படின்னா இங்கே பார்த்தா பார்ப்போம் என்னன்னு சொல்லி இடமெல்லாம் வந்து பார்த்தோம்னா சரியா சுதுமலை பக்கத்தில் கூடிய இடம். இது வந்து இந்த கா அந்த தண்ணியோட அந்த வாய்க்கால் வந்து பார்த்தோம்னா நேராக சுதுமலை இந்த கோயிலடி தான் போகுது. இதில் வந்து பார்க்க உங்களுக்கு தெரியுது தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு தானே. இதில் வந்து பார்த்தா உங்களுக்கு தெரியுது தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு தானே. மழை நேரத்தில் வந்துட்டு நல்லா உடம்ப மழை விட்டால் ஒரு அவ்வளோ ஓடிக்கொண்டு இருக்குது. அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னா இங்கே வந்து சுதுமலை அம்மன் கோயில் இருக்குது. அப்படி இதில் போயிட்டு பார்ப்போம். உள்ளே வந்து பார்த்தோம்னால் சுதுமலை அம்மன் கோயில் போகக்கூடிய வயல்காணி எல்லாம் இங்கே வந்து பார்க்க உங்களுக்கு தூரத்தில் வந்துட்டு ஒரு இது ஒன்று தெரியுது பாருங்க, ஒரு குளம் ஒன்று தெரியுது. அந்த குளம் வந்து தாமரை குளம். அந்த இடங்களை சுற்றி தான் இங்கே வந்து தண்ணி உள்ள நிற்கிது. இதே மாதிரி தான் வந்து பார்த்தா நந்தாவில்லையும் வந்துட்டு நீ தண்ணியெல்லாம் நிற்கும். ஸோ நான் அப்படியே உங்களுக்கு கோயில் அடிக்க கிட்ட போயிட்டு காட்டுறேன். இப்போ கோயில் நான் போகிறதுக்கான காரணம் என்ன சொல்லி சொன்னோம்னால் இங்கே பக்கம் கூடுதலாக தண்ணி நிற்க விடுவாங்க. இந்த தண்ணி நிறைஞ்சுன்னு சொல்லி சொன்னால் கோயில் அடிக்க சுற்றி வந்து தண்ணி நிற்கும். இந்த குளத்துக்கு வந்து தண்ணி வர பாதை ஒன்று அங்கே இருக்குது. அந்த பாதையை உங்களுக்கு காட்டுறேன். மேலே ஏதோ கோயில் அடியை சுற்றி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஃபுல்லாக வந்துட்டு நல்ல ஒரு இதாக தான் இருக்கும் மலை. இந்த இந்த இடமெல்லாம் வந்து பார்க்குற ஒரு நல்ல ஒரு ப்ளஷண்ட்டாக இருக்கும் இந்த இடமெல்லாம். ஸோ அதுக்காக தான் இப்படி வர்றேன். நீங்கள் பார்க்கவும் நல்ல ஒரு இதாக இருக்கும். இந்த ஒரு பச்சை பசையிலேண்டு ஒரு நல்ல ஒரு வைபாக வந்துட்டு இந்த இடம் வந்துட்டு இருக்கும். ஸோ அதை தான் காட்ட வந்தது. மாதிரி இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்தியாவில் எல்லாம் வந்துட்டு தண்ணி நிற்கிது பாருங்க. இடத்துல எல்லாம் தண்ணி வந்து நிற்கிது. இந்த மரத்துக்கு கீழே எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக வந்துட்டுது. இப்போ இந்த மரத்துக்கு கீழே எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஃபுல்லாக வந்து தண்ணி நிற்கி. ஏன்னு சொல்லி சொன்னால் அவ்வளோ தூரம் வந்துட்டு இங்கே தண்ணி அந்த மழை தொடர்ந்து பெய்கிறதால வந்து நிறைஞ்சிட்டுது. இன்னும் கொஞ்சம் மழை வந்துட்டு பெஞ்சுதுன்னு சொல்லி சொன்னால் இந்த கோயில் இருக்குது தானே சுதுமலை அம்மன் கோயில், இந்த கட்டு வரைக்கும் தண்ணி வரும். என்ன சுதுமலை அம்மன் கோயில் கட்டு ஏன் உயரமாக கட்டிக்காண்டு ரீசன் இதுதான். மற்றது இந்த இடத்துலையும் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இந்த வயலுக்கு தான் வந்து தண்ணி போய் கொண்டிருக்கு. சரியாக சொல்லணும்னா இப்போ நாங்கள் பார்த்த அந்த சுதுமலை அம்மன் கோயில் பக்கத்தில் வயலுக்கு தான் இந்த பக்கம் தான் தண்ணி போய் கொண்டிருக்குது. சுதுமலை அம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சரியாக சுதுமலை போகக்கூடிய வீதி உண்டு, எல்லாம் மேனிப்பா வீதின்னு சொல்கிறது. இந்த இடத்துல வந்து பார்க்க மழை விட்டது அப்புறம் சும்மா அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கழுவி விட்ட மாதிரி. ஆனால் என்ன எல்லா வளத்தாலையும் வந்துட்டு தண்ணி இங்கே சுதுமலை அம்மன் கோயில் இந்த பக்கத்தில் இருக்கிற தோட்டத்துக்கு தான் போய் சேரும். நான் உங்களுக்கு அந்த போகக்கூடிய ஒரு பாதை ஒன்றை காட்டுறேன். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே என்ன மாதிரிலாம் தண்ணி போகுதுன்னு சொல்லி சரி நான் கிட்ட போயிட்டு காட்டுறேன். இப்போ வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னால் திரும்ப இருட்டிட்டு அடுத்த மழைக்கு ரெடி ஆகி கொண்டு இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு அந்த தண்ணி பாதை காட்டுறேன்னு சொல்லி சொன்னோம்னா இந்த பக்கத்துல தான் தண்ணி வந்து போகும். இப்போ என்ன நே- மழை பெஞ்சு நல்லா பிளத்து பெய்கிற நேரம் என்ன இந்த இடத்துல நிற்கல. அது ஏன்னா சொல்லி அவ்வளோ தண்ணி ஓடி வரும். இப்போ இந்த மழை விட்டதால் வந்துட்டு இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் அடைஞ்சு கொண்டு இருக்கு. இப்போ இதில் வந்து உங்களுக்கு பார்க்க தெரியுது சரியாக வந்து இங்கே தண்ணி வடிஞ்சு கொண்டு இருக்குது. இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வடிஞ்சு கொண்டு இருக்குது. இங்கே இருந்து எல்லா இடத்துலேருந்து வர தண்ணி இதுக்கால வடிஞ்சு இப்படி நேராக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னாங்கன்னா அங்கே போய் சேருது. அதாவது வந்துட்டு சுதுமலை அம்மன் கோயில் பக்கத்துடைய தோட்ட வழிக்கு தான் போய் சேருது. சரி நான் அப்படியே வேறு பார்த்துட்டு அப்புறம் நான் காட்டி கொண்டு போகிறேன். வேறுங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி.
இப்போ மழை பிளத்திச்சான்னு சொல்லி மழை விளக்க தொடங்கிட்டு தான் நினைக்கிறேன். லைட்டாக தூரம் விழுந்து கொண்டிருக்கு. மழை பிளத்திச்சான்னு சொல்லி சொன்னால் இந்த இடம்லாம் சும்மா அந்த மாதிரி தண்ணியெல்லாம் அள்ளப்பட்டு கொண்டு போகும். பார்த்தோம்னா சரியாக பன்னெண்டரை. ஆனால் அந்த இடத்த வந்து பார்க்க சரியாக பன்னெண்டரை சொன்னால் நம்பாங்க. அப்படி ஒரு இருட்டாய் அந்த இதாக கிடக்குதுன்னா பார்க்க அந்த இங்கே பக்கம் மலைநாட்டு பக்கம் இல்லாது இருக்குது அந்த காடுகள் அதுகளுக்குள்ளால போகிற மாதிரி கிடக்கு. என்ன சொன்னால் அப்படி இருட்டி போய் கிடக்கு. ஆனால் இது வந்துட்டு யாழ்ப்பாணம் தான். அவ்வளோ இருட்டிட்டா பதினொன்றரைக்கு இப்படி கிடக்கு. நான் நினைக்கிறேன் இன்னும் கொஞ்சம் நேரத்தால் தான் அடுத்த மழை பிடிக்க போகுது. மழை பிடிச்சோன்னு சொல்லி சொன்னால் சும்மா அந்த மாதிரி தான் இருக்க போகுது. பார்ப்போம் என்ன கட்டம் என்ன ஏதுன்னு சொல்லி பார்ப்போம். வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னால் இப்போ ரோட் போட்டிருக்கணும். இந்த இடத்துல நம்ம தண்ணி நிற்கணும்னு சொல்லி நாங்கள் முதல் ரெண்டு காணொலியில் காட்ட நினைக்கிறேன். ரெண்டு காணொலி எடுக்க இந்த இடத்துல ஃபுல்லாக தண்ணி நின்றது. இப்போ வந்து பார்த்தோம்னா இந்த இடத்துல ரோட்டெல்லாம் போட்டிருக்கணும். சரி, இப்போ வந்துட்டு அதுக்காக நான் சொல்லல வந்துட்டு நான் காணொலி போட்டெல்லாம் போ எடுத்து ரோட் போட்டேன்னு சொல்லி அதுக்கு முதல்ல நீங்கள் சல்லியெல்லாம் வந்து பறிச்சிட்டோம். ஆனால் வந்துட்டு பேருந்து தான் இப்போ போட்டிருக்கணும். ஆனால் என்ன அங்காளி பக்கம் வந்துட்டு இந்த இதே ரோட்டில் தண்ணி நிற்கிது போய் காட்டுறேன். இதுதான் வந்துட்டு மற்ற பகுதி. இந்த பகுதியிலையும் வந்துட்டு தண்ணி நிற்கிது. மழை பெஞ்சுன்னு சொல்லி சொன்னால் இது ஒரு சிக்கல் உண்டு. என்னென்னு சொல்லி சொன்னால் இப்போ மழை தண்ணி ஓட விடாமல் எல்லாம் நிற்கிறதுக்கு காரணம் இப்போ இங்கே இதெல்லாம் வந்து பார்க்க உங்களுக்கு தெரியும். இப்படி இந்த இது வந்து பார்க்க உங்களுக்கு தெரியும். இப்போ இதெல்லாம் வந்துட்டு இந்த இப்படி மழை தண்ணி ஓடையில் நிற்கிது. என்ன சொன்னால் ஃபுல்லாக கட்டடங்கள் இருக்கிறதால முக்கியம் வந்துட்டு மதில்கள் இருக்கிறதால இந்த பிரச்சனை. பார்த்தோம்னா இது வந்துட்டு அதே நீ இப்போ இது கொண்டாய் பகுதியில் தான் தோட்டத்தி அம்மான்னு சொல்கிறது. தோட்டத்து அம்மாள் அடின்னு சொல்லி என்ன சொல்லி தோட்டங்கள் நிறைய எடுக்கிறதால இந்த இடத்துக்கு பெயர். இதான் வந்து பார்த்தோம்னா அந்த தோட்டத்தம்மாள் கோயில். இப்படி இங்கே வந்து பார்த்தோம்னா இந்த பக்கம் வந்துட்டு நல்ல ஒரு பசுமையான ஒரு இடமா இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்துட்டு நார்மலாக இந்த நேரங்கள் வந்து பார்க்க சும்மா கண்ணுக்கு அப்படியே பச்சை பசேலன்னு இருக்கும். மற்றது இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா அப்படி இடங்களாக தான் இப்போ இந்த நேரத்தில் பார்க்குறோம் ரம்மியமாக இருக்கும். ஆனால் இதே வந்து வெயில் நேரத்தில் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா அது ஒரு வித்தியாசமான வடிவாக இருக்கும். ஆனால் என்ன இல்லாமல் வந்துட்டு அந்த ஒரு வெயில் பட்டு ஒரு ரையா அந்த மாதிரி இருக்கும். இதை வந்து கூடுதலாக பார்க்க அடிக்கடி இந்த மலைநாட்டு பக்கம் இருக்கக்கூடிய அந்த சீசன் மாதிரி இன்றைக்கு ஃபுல்லாக ஃபீல் ஆகுது. என்னென்னு சொல்லி சொன்னால் அவ்வளோ தூரத்துக்கு இங்கே வந்துட்டு இந்த குளிர் நிலைமை, அதாவது வந்து வெப்பநிலை குறைஞ்சிருக்கு. அதான் முக்கியமான ரீசன். வெப்பநிலை குறைஞ்சதோட வந்துட்டு மழை பெய்கிறதுனால எல்லாமே வந்துட்டு அப்படியே கழுவி விட்ட மாதிரி ஈரமாகவே இருக்குது. எல்லாம் சகல ரோடுகளில் இருக்கக்கூடிய சரி, நல்ல மரங்கள்னாலும் சரி, மதுகள்னாலும் சரி, எல்லாம் அப்படியே இதாக இருக்குது. சரி, நமக்கு போயிட்டு போய் ஒரு இடமா காட்டுவோம் போய் பார்க்குறது எல்லாத்தையும். இப்போ போய் கொண்டு இந்த வீதியும் வந்து பார்த்தோம்னா நல்ல ஒரு ரம்மியான இடம் தான். சரியாக வந்து பார்த்தோம்னா முத்தட்டு சந்தி அல்லது முத்தட்டு வீதின்னு சொல்கிற இந்த இடம் முத்தட்டு வீதியில் போய் கொண்டிருக்கோம். வேறு இங்கேயே வந்து பார்த்தோம்னா அந்த மழையினுடைய எஃபெக்ட் ஒன்று இருக்குது. இங்கே அந்த கொஞ்சம் இடத்துல வந்துட்டு தண்ணி ஓடாமல் இதில் நின்றும். என்னென்னு சொல்லி சொன்னால் மழை பெய்கிறதால வர்ற பிரச்சனை. இப்படியே இங்கே வந்து பார்த்தோம்னா இந்த இடங்கள்ல கூட தண்ணி நிற்கும். ஆனால் நம்ம நாங்கள் முன்னா நேரம் பார்த்த இடங்களை விட இந்த இடம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். என்னென்னு சொல்லி சொன்னால் இங்கே வந்துட்டு இந்த மரங்கள் கொஞ்சம் குறைவு இருந்தாலும் இந்த வீடுகளில் இருக்கக்கூடிய மரங்கள் அதுவெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. இதில் முதல்ல நான் பார்த்தோன்னா தோட்ட வழியானபடியே இங்கே நிறைய பச்சையாக இருந்திருக்கும். போய்கொண்ட இடம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம் என்றால் கோண்டாவில் இருக்கிற நந்தாவில் இங்கே போய்கொண்டிருக்கேன். நந்தாவில் வந்துட்டு ஒரு தவிர்க்க முடியாத இடம் ஒன்று என்னன்னு சொல்லி சொன்னால் இப்போ இங்கே வந்துட்டு தான் நிறைய எல்லா இப்போ கோண்டாவில் கொக்குவில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா தண்ணியும் வந்து நந்தாவில் பக்கம் தான் ஓடி வரும். இப்போ நந்தாவில் வந்துட்டு எல்லா தண்ணியையும் வந்துட்டு வாங்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம் உண்டு. இங்கே வந்துட்டு இருக்கக்கூடிய தண்ணியின உயரத்தையும் மற்றது இந்த குளங்கள் நிறைகிற அளவையும் பார்த்துட்டு தான் மற்ற மற்ற இடங்களில் வந்துட்டு என்ன மாதிரி தண்ணி நிற்கிறேன்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னு சொன்னால் இது அப்படி ஒரு மீட்டர் அளவான இடம் ஒன்று மாதிரி தான். சரி, கிட்ட போய் நான் அந்த உங்களுக்கு காட்டுறேன். வந்து பார்த்தோம்னா நந்தாவில் குளத்தினுடைய பகுதி. இப்போ அங்கே வந்து பார்த்தோம்னா இங்கே ஒரு குளம் ஒன்று இருக்குது. அதை தாண்டி அங்கேயும் ஒரு குளம் ஒன்று, பெரிய குளம் உண்டு. இப்போ இதில் போயிட்டு பார்க்கலாம் என்ன இது வந்துட்டு இப்போ சேறுவெல்லாம் இதாமல் இருக்கும், கால் வைக்கல புதைச்சி கொண்டிருக்கும். ஸோ அதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரங்குறதுக்கு பஞ்சு போகிறதுக்கு காரணம் இந்த குளங்களில் தண்ணி நிற்கிற இடங்களில். மற்றது வந்துட்டு ஏதாவது பூச்சிகள் விஷச்சந்துகள் இருக்கும். ஸோ இது தனியாக இருக்கிற இடம் என்றால இது ஒரு பிரச்சனை ஒன்று, ஒருத்தரும் போய் நிற்காயினம். ஸோ ஏதாவது கடிச்சுன்னு சொல்லிச்சுன்னா அது எந்த பிரச்சனையை கொடுத்துடும். அதுக்காண்டி தான் பெருசாக வந்துட்டு இங்கே பக்கம் இந்த ரங்கி உள்ளுக்கு போகாத காரணம். சரி, போய் ஏதாவது உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய இடம் தான். இதுவும் வந்து பார்க்க நல்ல ஒரு பச்சையாக தான் இருக்கேன்னு சொல்லி சொன்னால் லைக் சொன்னால் பக்கத்தில் வந்து குளங்கள் சட்டி வயல்வெளிகள் தோட்டங்கள் கூடுதலாக இருக்குது. ஸோ அந்த எஃபெக்ட் தான் இதுவும் பார்த்தீங்கன்னா வெண்டிக்காய் இங்கே போட்டிருக்கிறோம். அந்த எஃபெக்ட் தான் இங்கெல்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் போய் சேரக்கூடிய இடம் வந்து பார்த்தோம்னு சொன்னால் அந்த நம்ம கோயிலுக்கு போய் சேரலாம். வேறு இந்த இடமெல்லாம் வந்துட்டு தண்ணி ஓடக்கூடிய பாதைகள். சரி, அப்படியே இதால் போவோம். இதால் போனோம்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு மற்ற இடங்கள் கொஞ்சம் காட்டலாம்னு சொல்லி நினைக்கிறேன். அதில் அப்படியே நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இங்கேயே வந்துட்டு மழை தூர தொடங்கிட்டுது. இப்போ ஒரு இடத்துல மழை தூரம், ஒரு இடத்துல மழை தூராது, அப்படியான பிரச்சனைகள்லாம் இங்கே கூடுதலாக இருக்குது. மற்றது இப்போ நாங்கள் வந்து ஏறி இடம் இந்த இடம் வந்து பார்த்தோம்னு சொன்னால் நந்தாவில் அம்மன் கோயில் இடத்துல வந்துருக்கிறோம். சரி, நாங்கள் இதால் போயிட்டு அப்படியே போக வேண்டியா. மற்ற இதுலேயுமே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இங்கே வெள்ளம் வந்துச்சுன்னு சொன்னால் இந்த இடமெல்லாம் வெள்ளத்தில் மூழ்கக்கூடிய இடங்கள் தான். அப்படியான ஒரு இதாக தான் இருக்கும். பட் இப்போ அதில் வெள்ளம் ஒன்றும் இல்லை தானே. ஸோ அதால் பிரச்சனை இல்லை. சரி, இங்கே வெள்ளம் வரக்கூடாதுன்னு கும்பிடுவாங்க. ஏன்னு சொல்லி சொன்னால் வெள்ளம் வந்துச்சுன்னு சொன்னால் இங்கே மக்கள் நிறைய பெற்ற வீடுகளும் உடைமைகளும் பாதிக்கப்படக்கூடிய பெரிய ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. இது வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம் என்றால் கோண்டாவில் புகையிரத நிலையம் ரயில்வே ஸ்டேஷன் இங்கே இருக்குது. அப்படி இங்கே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இதுவும் வந்துட்டு நல்ல ஒரு சொர்க்கமாக தான் இந்த இடம் தான் இருக்குது. இது வந்துட்டு ஒரு சிவனும் அம்மன் கோயிலும் சேர்ந்த ஒரு கோயில் வந்து சிவனும் கோயில் ஒன்று சிவனும் அம்மன் ஒன்றா இருக்கக்கூடிய கோயில். அது இது வந்து பார்த்தீங்கன்னா பனை மர வழிகளால் போகிறோம். பனை மரம் நிறைய வந்துட்டு ஒரு என்ன சொல்ல நிறைஞ்ச ஒரு சொர்க்கமாக இருக்குது. பட் இப்போ வந்து மழை பெய்ய தொடங்கி விட்டது. இதுதான் இங்கே இன்றைக்கு இருக்கிற சிக்கல். ஒன்று மழை ஃபுல்லாக பெய்யணும், இல்லை பெய்யா விடணும். தொடர்ந்து பெய்யுது விடுது சில சினுங்கி கொண்டிருக்குது மழை. சரி, ஓகே, நாங்கள் இதால் போயிட்டு பார்ப்போம்.
இதுவும் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா கோண்டாவில் ஒரு பகுதி தான். இங்கேயும் வந்து பார்த்தோம்னா மழை தூறல் விழுந்து கொண்டு இருக்கு. என்ன சொன்னால் சாரல் மா சாரல் தானே, மழைக்கு தான் சாரல் விழுறது. மழை சாரல் விழுந்து கொண்டிருக்கு. என்ன பிரச்சனை சொல்லி சொன்னால் இந்த இடங்களில் வந்துட்டு இந்த உங்களுக்கு காட்டு நாங்கள் நானும் பா ட்ரை பண்ணி பார்க்குறேன் காட்டலான்ட்டு. பட் காட்டிலான பட் இங்கே வந்தீங்கன்னா தண்ணி அந்த ஊறுறது இது இந்த தண்ணியெல்லாம் நந்தாவிலே தான் போகும். அப்படியான ஒரு இடம் ஒன்று தான். இதில் நீங்கள் பார்க்க நினைக்கிற அந்த தண்ணியெல்லாம் வந்து நந்தாவிலே தான் போகும். சரி, இப்படி இங்கே பார்த்தோம்னு சொன்னால் இதே வந்துட்டு உள்ளுக்கு இறங்கிட்டோம். பட் இந்த இடத்துலேயே மாதிரி பார்த்தோம்னா மழை தூறல் விழுந்து கொண்டிருக்கு. இப்போ இது வந்துட்டு எனக்கு தெரியுது, நான் ஃபீல் பண்ணுறேன். பட் உங்களுக்கு வந்துட்டு என்னென்ன காட்டுறேன்னு சொல்லி சொன்னால் அந்த தண்ணியிலே தான் விழுகிற விளைக்க தான் வந்துட்டு இதில் காட்டலாம். என்னென்னு சொல்லி சொன்னால் மழை இப்போ இந்த ஆகலம் பிளத்து பெய்கிறன்னும் இல்லை, ஆகலம் விட்டுட்டுன்னும் இல்லை, ஒரு இது மாதிரி ஒரு என்னென்னு சொல்ல சினுங்கி கொண்டு நிற்கிது. அந்த மாதிரி மழை சினுங்கி கொண்டு நிற்கிது. இப்போ இதில் போய்க்க மொத்தமாக நினைஞ்சிட்டேன். ஆனால் வந்துட்டு மழை ஒரு இடத்துல உருப்படியாக பெய்யலை, அதான் பிரச்சனை. அப்படி இங்கே எனக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வரைக்கும் உங்களுக்கு காட்டலாம் நினைக்கிறேன். கொஞ்சம் மழை தண்ணி நிற்கிது. ஆனால் அந்த தண்ணியில் வந்துட்டு மழை துளி படையக்க இந்த இடங்களும் உங்களுக்கு காட்டலாம்னு சொல்லி காட்டலாம், காட்டிட்டேன் பார்த்துறீங்க. ஸோ இப்படி தான் கிடக்குது இந்தியாவில் பக்கம் ஃபுல்லாக. வேறு என்ன, விடிய நாங்கள் ஆறு மணிக்கு தொடங்கினது மழை இன்னும் விட்டு சரி சரி நாலு மணி ஆறு மணி தொடங்கின மழை இப்போ தான் மாறி மாறி விட்டு விட்டு போய் கொண்டிருக்கு. ஸோ அப்படி இருக்குது. பார்ப்போம் என்னென்னு சொல்லி. வேறு என்ன, உங்களோட ஊரில் எப்படி மழை பெய்யுதுன்னு சொல்லி சொல்லுங்க. வேறு இதை விட பெருசாக ஏதாவது கெவியாக தண்டி காட்டக்கூடிய சந்தர்ப்பம் இருந்துச்சுன்னா காட்டுறேன். என்னென்னு சொல்லி சொன்னால் கேமரா அந்த தண்ணிக்குள்ளே கொண்டு போக கொஞ்சம் பழுதாக போயிடும். கோபுரம்னு சொல்லி சொன்னால் பரவாயில்லை, எவ்வளோ தூரம் வேணால் நினச்சிக்கிட்டு போகலாம். பட் இது அப்படி இல்லை தானே. ஸோ வேறு என்ன, இதோட வந்துட்டு இந்த காணொலி முடிச்சு கொள்ளுவோம். உங்களோட ஊரில் எப்படி மழையான்னு சொல்லி சொல்லுங்கள். அதே மாதிரி வந்துட்டு மழை இப்போ பார்த்து கொண்டு இந்த இதில் மழை பெய்யுதா மழை விட்டுட்டான்னு சொல்லுங்கள். வேறு ஊர் எந்த ஊருன்னு சொல்லுங்கள். நாங்கள் அடுத்ததாக வேறு இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அல்லது இதுக்கு பிறகு வந்துட்டு மழை விடாட்டிக்கு இன்னும் கொஞ்சம் காணொலியில் பார்த்து ஆட் பண்ணுவோம்.